கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் நம்மை நம்பி இந்த பூமியில் நமக்கென்று சில பொறுப்புகளை கொடுத்திருக்கிறார். அம்மா அப்பாவாக, கணவன் மனைவியாக, இன்னும் நம்ம ஒரு வேலையாட்களாக, எஜமானனாக, ஊழியனாக என்று பல பொறுப்புகளை தேவன் நமக்கு கொடுத்திருக்கலாம். கொடுத்த பொறுப்பை இன்னைக்கு சரியா நம்ம நடத்துறோமா? சரியாக செய்யவில்லை என்றால் தேவன் நம்மை பார்த்து சில வார்த்தைகள் மூலம் எச்சரிப்பை கொடுக்கிறார். என்னவென்றால், 1 சாமுவேலின் புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் 23வது வசனத்துல சாமுவேல் தீர்க்கதரிசி சவுலை பார்த்து இவ்வாறு பேசுகிறார். என்னன்னா, நீர் வந்து கர்த்தருடைய வார்த்தையை புறக்கணித்து தள்ளினதினால் உம்மையும் அவர் ராஜாவா இராதபடிக்கு புறக்கணித்து தள்ளினார் என்று ராஜஸ்தானத்தை விட்டு அவரை தள்ளினதை நம்ம பார்க்க முடிகிறது. எதனால? சவுல் ஒரு ராஜாவாய் அபிஷேகம் பண்ணப்பட்ட பிறகு அவர் சரியா அந்த பொறுப்புல இருப்பாரு, ஜனங்களை கரெக்டா நடத்துவாரு, கர்த்தருடைய ஆலோசனையை பெற்று அவருக்கு கீழ்ப்படிந்து ஒவ்வொரு காரியங்களையும் அவர் செயல்படுத்துவார் என்கின்ற ஒரு நிச்சயத்தோடும் நம்பிக்கையோடும் தான் தேவன் அந்த பொறுப்பை அவருக்கு கொடுத்தாரு. ஆனா இந்த சவுல் மனுஷனுடைய வார்த்தைகளை கேட்டு தேவனுக்கு பிரியமற்ற விக்கிரக ஆராதனைக்கும் பில்லி சூனிய காரியங்களுக்கும் இரண்டகம் பண்ணுதல் என்று இப்பேற்பட்ட வழிகள் அவர் கடந்து போய் தேவனுக்கு கோபத்தை மூட்டினபடியினால் சாமுவேல் தீர்க்கதரிசி மூலமாய் கர்த்தர் பேசுறாரு, நீர் வந்து தேவனுடைய வார்த்தையை புறக்கணித்து தள்ளினதினால் நீரும் இனி ராஜாவா இராதபடிக்கு அவர் உம்மை புறக்கணித்து தள்ளிவிட்டார் என்று. நம்ம வாழ்க்கையின் படி சிந்திக்கிற பொழுது இந்த உலகத்துல ஒரு வேளை நம்மை ஒரு பொறுப்புல ஆண்டவர் உட்கார வச்சிருக்கலாம். அது உலக பிரகாரமான வேலையோ குடும்ப வாழ்க்கையோ, அதுல இன்னைக்கு நம்ம சரியா அந்த காரியத்தை நம்ம செய்கிறோமா? ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ஃபேமிலி எடுத்துட்டீங்கன்னா இன்னைக்கு அநேக ஃபேமிலியில டைவர்ஸ் ஒரு பெரிய ஒரு விஷயமா இருக்கு. பிரிந்து போறாங்க, விவாகரத்து பிரச்சனை. எதனால? ஒன்றில் கணவன் தன்னுடைய பொறுப்புல சரியா அந்த ஸ்தானத்தை நிறைவேற்றாமல், குடும்பத்தை கவனிக்காம, மனைவியை நேசிக்காம, அவரிடத்துல ஒவ்வொரு நாளும் உலக காரியத்துக்கும் வீணான சுபாவங்களுக்கு அடிமைப்பட்டு குடும்பத்தை கவனிக்காம இருக்கிற பொழுது ஒரு பிரச்சனை வருது. இல்லையல் மனைவி அந்த மனைவி என்கின்ற ஸ்தானத்திலே தன்னுடைய குடும்பத்தை சரியா கட்டி எழுப்பாம வீணான காரியங்களுக்கு அடிமைப்பட்டு தேவையற்ற காரியங்களை ஈடுபடுகிறதுனால அவர்களும் அந்த ஸ்தானத்தை இழந்து குடும்பம் உடைக்கப்படுகிறது. ஏதோ ஒரு நபர் செய்கிற ஸ்தானம் அந்த அந்த தவறினால அவங்களுடைய ஸ்தானத்தை அவங்க என்ன பண்றாங்க, இழக்கிறாங்க. ஆனா அநேகர் இதை உணர்ந்து கொள்வதில்லை. அன்பு ஜனமே, நாம் செய்கிற தவறினாலதான், நம்ம அந்த பொறுப்புல சரியா இருக்காத காரணத்தினால அங்கே உடைவு, அதாவது புறக்கணிப்பு, தள்ளப்பட்ட ஒரு நிலைமை உருவாக்கப்படுகிறது. அநேகர் இதை சிந்தித்துக் கொள்வது இல்லை. ஒன்றில் கணவன் தன்னுடைய பொறுப்பை நிறைவேற்றாமல் இருப்பது, இல்லை மனைவி தன்னுடைய பொறுப்பை சரியாக செய்யாமல் இருப்பது. இதே போல பிள்ளைகள், அநேக பெற்றோர்கள் இந்த தவறுகளை நம்ம என்ன செய்ய வேண்டும்? திருத்திக் கொள்ள வேண்டும். இல்லாவிட்டால் ஒரு சவுலை போல அந்த ஸ்தானத்தை நம்ம தள்ளப்படுகிற பொழுது அதன் பின்பு வருத்தப்பட்டு எந்த பிரயோஜனமும் இல்லை. அதே போல ஒரு ஸ்தாபனத்துல வேலை பார்க்கிற பொழுது நம்ம உண்மையா இருக்கணும். ஒரு எஜமானனா இருந்தா வேலையாட்களை உண்மையா நடத்துங்க. அப்ப அந்த வேலை இன்னும் உயர்வை கர்த்தர் நமக்கு கொடுப்பார். இல்லையே அந்த இடத்துல பிரச்சனை வருகிறது, இழப்பு வருகிறது, ஏமாற்றம் வருகிறது. ஒரு வேலையாட்களா இருந்தால் எஜமானனுக்கு உண்மையா இருங்க, கொடுத்த வேலையை உண்மையா செய்யுங்க, கர்த்தருக்கு பயந்து நடத்துங்க, தேவன் கூட இருந்து செயல்படுவார். ஒரு ஊழியத்தை கொடுத்திருக்கிறாரா, உண்மையா ஊழியத்தை செய்யுங்க. மனுஷனுக்காக செய்யாதீங்க, பணத்துக்காக செய்யாதீங்க, புகழுக்காக செய்யாதீங்க. ஆண்டவர் என்னை பார்க்கிறார் என்று அறிந்து அவர் எனக்கு கொடுத்த ஊழியம் என்று சொல்லி அவருக்காக செயல்படுங்க. உண்மை அவர் எந்த அழைப்பை கொடுத்தாரோ அந்த அழைப்பின்படி அதனை செயல்படுத்துங்க. இன்னைக்கு அநேகர் அநேக காரியங்கள்ல அசட்டைத்தனமாய் அதை செய்வதனால அந்த ஸ்தானத்தை இழந்து போகிறாங்க. அது ஊழியமோ குடும்ப வாழ்க்கையோ வேலையின் காரியமோ எதுவாக இருந்தாலும் சரிதான். அங்க ராஜா சரியாக இராததுனால அந்த ராஜாவை இவர் தள்ளி போட்டார். அதே போன்று நமக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புல நம்ம சரியா இல்லைன்னா நாம் அதை இழக்க வேண்டியதா இருக்கும். இழந்த பிறகு அழுது புலம்பி கண்ணீர் வடிக்கிறோமே, இழக்கும் முன்பதாக நம்முடைய வாழ்க்கையை சரி செய்திருக்கலாம் அல்லவா? ஆகையினால் ஒருவேளை இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் அப்பேற்பட்ட சுபாவங்கள் இருக்குமானால் உடைவதற்கு முன்பதாக, தள்ளப்படுவதற்கு முன்பதாக ஆண்டவருடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து மனம் திரும்பி தேவன் விரும்புகின்ற ஒரு சுபாவத்துக்குள் கடந்து வந்து கர்த்தரிடம் ஒப்பு கொடுங்க. நிச்சயமாக ஆண்டவர் மறுபடியும் உங்களை கட்டி எழுப்புவார். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல இயேசு சுவாமி, நீர் விரும்பாத கனிகள் எங்கள் வாழ்க்கையில வெளிப்படுகிற பொழுது அவைகள் எங்களுடைய வாழ்க்கையின் தன்மையையே அழித்து விடுகிறதாக மாறுகிறது ஆண்டவர். ஆகையினால் நீர் எங்களை எந்த ஸ்தானத்துல வைத்திருக்கின்றீரோ அந்த ஸ்தானத்தை, அந்த பொறுப்பை நாங்கள் சரியாய் நிறைவேற்றும்படிக்கு எங்களுக்கு பலனை தாரும், ஞானத்தை தாரும், கீழ்ப்படுதலை தாரும், விட்டு கொடுக்கிற தன்மையை தாரும். தேவனுக்கு பயப்படுகிற பயத்தோடு அப்பா எங்களுடைய பொறுப்புகளை நாங்கள் செயல்படுத்த எங்களுக்கு பலன் தாரும். மனுஷனுக்காகவோ உலகத்துக்காகவோ இந்த காரியங்களை நாங்கள் அசட்டைத்தனமாய் செய்யாதபடிக்கு தேவன் எங்களை அப்பா ஞானத்தோடு கூட விவேகத்தோடு கூட செயல்பட வைக்க வேண்டும் என்று சொல்லி உங்க கரங்களுக்குள்ளே எங்களை ஒப்புவித்து ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.